கஷ்டப்பட்டு படிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம்.
நம்மள யாருமே ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. என்ன செய்யலாம் யோசிப்போம்.
ம். ம்.
ஆ, ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. நம் பேசாம நம்மளே ஒரு சொந்தமா ஒரு கிளினிக் ஆரம்பிச்சுட்டா என்ன? Super idea.
ம். என்ன கவலை இல்லை.
சேரோட சேரோடக்கு சிரிப்பாரு.
படிச்சுட்டாலே வேலைக்கு போ வேலைக்கு போன்னு வீட்டுல ஒரே டார்ச்சர். படிச்சுட்டு வேலைக்கு போறதெல்லாம் அந்த காலம். யாரையாவது ஏமாத்தி பிழைக்கிறதா இந்த காலம். யாராவது முட்டாள் சிக்காமலா போயிருவாங்க. போய் பார்ப்போம்.
ரெண்டாம் நம்பர் பஸ் வருதுன்னா பாருங்கப்பா, ஏறி போயிரும்.
ஜாலி விடுது.
Nurse,
என்ன வேணும்?
சொல்லுங்க டாக்டர்.
இல்ல, நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க டாக்டர். ஒரு போர்டு எழுதி போடணுமா?
அங்க நேரா பாரு.
உங்கள் நோய் குணமானால் ஐநூறு ரூபாய் தரப்படும், தந்தால் போதும். உங்கள் நோய் குணமாகாவிட்டால் அது உங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு திருப்பி தரப்படும் என்று எழுதி போடுமா? சரி டாக்டர்.
ஆஸ்பத்திரியிலயும் ஆஃபரா?
அப்புறம்
காலையில இருந்து யாருமே சிக்க மாட்டேங்கிறாங்களே. தொழில் ரொம்ப மோசமால போயிட்டு இருக்கு. என்ன பண்ணலாம்?
ஐயோ.
போர்டு எங்கம்மா? என்னது, உங்க நோய் குணமானா ஐநூறு ரூபாய் தந்தா போதும், குணமாகாட்டா ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி தரப்படுமா? உம், யாரோ ஒரு இளிச்சவாய் நம்மகிட்ட நல்ல வசமா மாட்டிக்கிட்டாங்க. உம், வாங்க அங்க போலாம். Doctor, doctor.
எப்பா இப்பதான் ஒரு பேஷண்ட் வந்திருக்கு. யாரு? உள்ள வாங்க, உட்காருங்க.
ம். அந்த சேர் அந்த சைடுல போட்டிருக்கணும். ஆ, அப்படிங்க. ஆ அப் ம்.
டாக்டர், எனக்கு நாக்குல சுவையே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
என்னது சுவ தெரியலையா? நர்ஸ், இதுக்கு அந்த பத்தாம் நம்பர் மருந்து தான் லாய்க்கு.
இன்னொரு இன்னொரு மைக் கொடுங்க.
இல்ல,
சரி டாக்டர், இதானே பத்தாம் நம்பர்.
ஆ, அந்த அக்கா, ஆமாமா, அது அந்த அக்கா வாயில ரெண்டு சொட்டு ஊத்தி விடுமா.
ரெண்டு சொட்டு
அண்ணா.
ஏன்னா இருக்கட்டும், கையை எடுக்காத, கை வலிக்குது.
அகல பாதாளமே தெரியுது.
டாக்டர், இது மருந்து இல்ல, பெட்ரோல்.
ஆ, உங்களுக்கு நாக்குல சுவை வந்துருச்சு, எடுங்க ஐநூறு ரூபாய்.
அடடடா.
ஐயோ ஐயோ, நல்லா ஏமாந்துட்டானே. இந்தாங்க டாக்டர் ஐநூறு ரூபாய்.
கொண்டாங்க கொண்டாங்க.
வா.
ச்சே, நம்ம அவளை ஏமலா ஏமாத்தலான்னு பார்த்தா அவ நம்மளை ஏமாத்திட்டாளே. உம் விடக்கூடாது. இப்ப போனா நம்மள உடனே கண்டுபிடிச்சிருவா. ரெண்டு நாள் கழிச்சு போலாம்.
டூ டேஸ் கழிச்சு.
ஒரு மைக் சும்மா எடு.
காட்சி இரண்டு, இரண்டு நாள் கழித்து சோம்பேறி டாக்டரை சந்தித்தல்.
சோம்பேறி டாக்டர்.
அம்மா,
டாக்டர், டாக்டர்,
அது யாருப்பா உள்ள வாங்க.
டாக்டர், எனக்கு ஞாபகம் மறதியா இருக்கு டாக்டர், எல்லாமே மறந்து போச்சு.
ஆ, ஞாபகம் மறதியா? ஏம்மா, அந்த பத்தாம் நம்பர் பாட்டில் இருக்க மருந்து எடுத்து ஊத்துமா.
பத்தாம் அதே பத்தாம்
சரி டாக்டர்.
இது அதே மருந்தா இருக்கு.
ஆமா டாக்டர், அன்னைக்கு நாக்குல சுவை இல்லைன்னு வந்தேன், அப்பவும் இந்த மருந்து தான் ஊத்துனீங்க. இன்னைக்கு ஞாபகம் மறதி வந்திருக்கேன், அப்பவும் இந்த மருந்து தான் ஊத்துறீங்க.
வெரி குட், உங்களுக்கு ஞாபக சக்தி வந்துருச்சு. எனக்கு எடுங்க ஐநூறு ரூபாய்.
ஐயோ, நல்லா ஏமாந்துட்டேனே. இந்தாங்க டாக்டர் ஐநூறு ரூபா. ச்சே, நாம இவளை ஏமாத்தலான்னு பார்த்தா இவன் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கா. விடமாட்டேன், விடக்கூடாது. வருவேன், நான் மறுபடியும் வருவேன்.
காட்சி மூன்று, மறுபடியும் டாக்டர் சோம்பேறி இரண்டு நாள் கழித்து டாக்டரை சந்தித்தல்.
டாக்டர் இருந்த டாக்டர் இருந்த இடத்துல தவறல.
வேற டாக்டர் பேசிட்டே கிடையாதோ அந்த டாக்டருக்கு?
Regular customer.
Doctor, doctor,
இது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரிலாம் இருக்கு. வாங்கக்கா உட்காருங்க. என்ன பிரச்சனை?
டாக்டர், எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது டாக்டர், எதுவுமே தெரியல.
கண்ணு தெரியலையா? இதுக்கு என்கிட்ட மருந்தே இல்லையே. சாரிக்கா, நான் தோத்துட்டேன். நாங்க ரெண்டாயிரம் ரூபாய்.
என்னம்மா இதுக்கு உடனே குடிச்சியே?
டாக்டர், ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்க.
அவ கடுத்துருச்சு.
ஆ, உங்களுக்கு கண் பார்வை நல்லா தெரியுது. எடுங்க ஐநூறு ரூபாய்.
ஐயோ, மறுபடியும் ஏமாந்துட்டேனே. இந்தாங்க டாக்டர்.
இது நான் தந்த ஐநூறு ரூபாய், நீங்க எனக்கு ஐநூறு ரூபாய் தாங்க.
விடுங்கடா சாமி, இது என்னத்துக்குடா அது கதை?
ஐயோ, இந்தாங்க, மறுபடியும் நான் ஏமாந்துட்டேன். உம் சரி, நான் நல்ல மறுபடியும் ரெண்டாவது த- தடவையா டாக்டர்கிட்ட ஏமாந்துட்டேன். இனிமே யாரையும் ஏமாத்தி பொழைக்க கூடாது, ஒழுங்கா உழைச்சி சம்பாதிக்கணும்.
நன்றி நன்றி, மிக அருமையாய் மிக அருமை.
கதை கையில.